It's about சினிமாவில் இந்த வீடியோவில் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்தது. ஸோ ரொம்பவே வந்து எமோஷனலாக வந்து பார்த்திங்கன்னா Muthukumaran வந்து அங்கே அப்பா அம்மாவுக்கு வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து ரொம்பவே வந்து டச்சிங்காக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மாவை பற்றி சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி, ஸோ இந்த இடத்துல இப்போ ஒரு முத்துக்குமரனுக்கு வந்து இங்கே நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான ஒரு காரணமே வந்து அவங்க தான். ஸோ எனக்கு வந்து ஒரு சூப்பர் ஹீரோ யார் அப்படின்னு கேட்டால் அவங்க தான். ஸோ எல்லாமே எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, சாமி கொடுத்தது சாமி கொடுத்தது அப்படின்னு சொல்லி. எனக்கு எல்லாமே கொடுத்தது இந்த ரெண்டு சாமி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா அம்மா வந்து சாமின்னு சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பதினெட்டு வயசில் ஓட தொடங்கினேன். அதுக்கப்புறம் இருபத்தி நாலு வயசு வரையும் வந்து நான் எனக்குள்ளே இதுதான் நான் இவ்வளோ வருஷமாக நான் கற்றுக்கிட்டது, என் கோவம் என் அறிவு எல்லாமே இதுதான், என்னை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ உன்னை பிடிச்சிருக்கையா அப்படின்னு சொன்ன ஒரு மொமெண்ட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நாலு வயசுலேருந்தே வந்து அவங்க அவங்க அப்பாவை பற்றி சொன்னாங்க. இந்த மாதிரி நாலு வயசுலேருந்தே அவங்க அப்பாவுக்கு வந்து கால் சரியாக நிற்க முடியாது. ஆனால் ஒரு டைம் ஒரு நாள் கூட வந்து எங்கள் அப்பா வந்து சொந்த காலில் நிற்காம ஒருத்தர்கிட்ட சாப்பாடுக்காக வந்து ஏங்கினதே கிடையாது. அந்தளவுக்கு வந்து ஓடி ஓடி உழைச்சி என்னை இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பதினெட்டு வயசில் இருக்கும்போது வந்து அவங்க அப்பா அவங்க அப்பாவோட வீட்டில் அவங்க அப்பா வந்து இறந்துட்டாங்களாம். ஸோ அப்போது வந்து அவங்க அப்பா தான் எல்லாத்தையும் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அப்போ இருந்து ஓடிட்டுருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப அன்புக்குரிய எங்கள் அம்மாவோட அம்மா, அதாவது அவங்க பாட்டி வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாங்க. அன்றைக்கிருந்து என்னை ஓடி ஓடி இப்போ வந்து பயங்கரமாக வந்து என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது எங்கள் அப்பா அம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்லி ரொம்ப உருக்கமாக வந்து அவங்க பேசிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து Muthukumaran வந்து ஷேர் பண்ண ஒரு சில விஷயங்கள். ஸோ இதே மாதிரிலாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ் பை.